Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் அசைக்க முடியாத அமைச்சராக செந்தில் பாலாஜி பதவியேற்க இருக்கிறார். செந்தில் பாலாஜியால் தனது அரசியல் எதிர்காலமே சூன்யமாகி போகிறது என annamalai செந்தில் பாலாஜியில் சிறையில் அடித்தார். கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி இருக்கும் வரை தங்களால் எந்த அரசியலும் செய்ய முடியாது என அதிமுகவின் முன்னணியினரும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒன்று திரண்டனர். இவர்களுக்கெல்லாம் சர்க்கரையாக திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் எல்லாம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒன்று திரண்டு செந்தில் பாலாஜிக்கு எதிராக சவுக்கு சங்கரிடம் இல்லாததையும் பொல்லாததையும் கொடுத்து அமலாக்கத்துறையிடம் சிக்க வைத்ததில் திமுக சீனியர் அமைச்சர்களுக்கும் பங்கு இருந்தது. இந்த சீனியர் அமைச்சர்களும் எடப்பாடியும் annamalai யும் இப்பொழுது செந்தில் பாலாஜியின் வருகையால் சிக்கி சின்னாமணமாகி இருக்கிறார்கள். இதன் வெளிப்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது திராவிட மாடல் ஆட்சியில் அமைச்சராகும் செந்தில் பாலாஜி, வயிறு ஏறியும் திமுக சீனியர்கள், உற்சாகத்தில் திமுக இளைஞரணி, திமுகவில் திடீர் தீபாவளி கொண்டாட்டமும் சீனியர்களின் திண்டாட்டமும் அறிவாலயத்தில் தென்படுகிறது. இது ஏன் திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு திண்டாட்டம் என்று பார்த்தோமேயானால், அதிமுக ஆட்சியில் வேலைவாய்ப்புக்காக ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார் செந்தில் பாலாஜி. அந்த வழக்கை தோண்டி துருவி, அதுவுமில்லாமல் ஒரு பொருளாதார குற்றத்திற்காக 15 மாதங்கள் ஒரு அமைச்சரை சிறையில் அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது என்றால், இது திமுகவை விட செந்தில் பாலாஜியை பார்த்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி தலைமையிலான பாஜக பயந்து நடுங்கி போயிருந்திருந்ததுதான் இந்த வழக்கை நடத்தியதிலிருந்து நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த வழக்கு தொடுப்பதற்கு முன்பாகவே செந்தில் பாலாஜியை மட்டும் டார்கெட் செய்து பாஜகவும் மற்ற ஊடகவியலாளர்களும் ஒரு சிலரும் செந்தில் பாலாஜி மட்டும் கார்னர் செய்து திமுக ஆட்சியில் இதெல்லாம் குற்றங்களாக நடைபெறுகிறது என்று கூறிக்கொண்டே வந்தார்கள். இப்படி செந்தில் பாலாஜிக்கு எதிராக உள்ளே நடக்கும் விஷயங்களை, அறிவாலயத்துக்குள்ளும் கட்சிக்குள்ளும் நடக்கக்கூடிய விஷயங்களை, குறிப்பாக சவுக்கு சங்கருக்கு அந்த ஃபைல்களை எடுத்து கொடுத்தது திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் என்ற ஒரு கருத்து ஆணித்தரமாக வெளியே வந்து ஒரு ஆடியோவும் வெளியாகி இருந்தது. சீனியர் அமைச்சர்களான KN Nehru, Duraimurugan போன்றவர்களெல்லாம் செந்தில் பாலாஜியின் வளர்ச்சியை தாங்க முடியாமல் தான் அவருக்கு எதிராக சவுக்கு சங்கரிடம் முக்கியமான உள் ரகசிய ஃபைல்களை கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
இந்த குற்றச்சாட்டு mk stalin வரை போய் அதெல்லாம் தீவிரமாக விசாரிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உண்மைதான் என பல கட்டங்களில் அரசியல் வியூக வகுப்பாளர்களும் அரசியல் வல்லுநர்களும் பத்திரிகையாளர்களும் கூறிக்கொண்டே வந்த நிலையில்தான் இன்று ஜாமீனில் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறார். ஏன் திமுக சீனியர்கள் செந்தில் பாலாஜியில் சிறையில் அடைக்க வேண்டும் என்று அவர்கள் வந்தார்கள் என்றால், சமீபத்தில் தான் திமுகவில் என்ட்ரியானால் செந்தில் பாலாஜி. ஆனால் காலம் காலமாக திமுகவில் கோலோச்சி வந்த சீனியர்களாக இருந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாம் செய்யாத வேலையை திமுகவுக்கு செய்து காட்டி கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலேயே வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி பொறுப்பேற்றவுடன் அதிமுகவையும் பாஜகவையும் துவாம்சம் செய்து ஒட்டுமொத்தமாக கொங்கு மண்டலத்தில் திமுகவின் வெற்றிகளை அறிவாலயத்துக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதன் பின்பு செந்தில் பாலாஜி திமுகவில் முக்கிய இடத்தில் இருந்தார். செந்தில் பாலாஜியை கேட்காமல் முதல்வர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பெரிய விழாக்கள் எதுவும் நடத்துவதில்லை. எந்த விழாக்கள் நடந்தாலுமே செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அவர் நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் பேரணி என்றுதான் அவர் திங்க் பண்ணியும் செய்தும் பழக்கப்பட்டவர். அப்பேற்பட்ட செந்தில் பாலாஜி கையில் ஒரு விழாவை கொடுத்தால் அந்த திமுகவின் விழாவிற்கு முதல்வர் ஸ்டாலினோ அல்லது இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினோ வந்தால் இதுவரை திமுகவில் பார்க்காத மாபெரும் எழுச்சியை செந்தில் பாலாஜி கொடுத்து வந்தார். அதுதான் செந்தில் பாலாஜியின் வளர்ச்சிக்கும் திமுகவின் எழுச்சிக்கும் காரணமாக இருந்தது. இதுவே திமுகவின் சீனியர் அமைச்சர்களுக்கு பெரும் பொறாமையாகும். தங்களையெல்லாம் மீறி செந்தில் பாலாஜி ஒரு உயர்ந்த இடத்திற்கு முதலமைச்சர் இல்லத்திலும் முதலமைச்சர் உள்ளத்திலும் இடம்பெற்று விட்டார் என்பதனால்தான் சவுக்கு சங்கரிடம் இல்லாததையும் பொல்லாததையும் எடுத்து குடித்து எப்படி 2Gயில் திமுக சிக்குவதற்கு தயாநிதி மாறன் காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதோ அதே போன்றுதான் செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் சிக்குவதற்கு திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் தான் காரணம் என்று கூறியிருந்தார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது திமுக தலைமை அமைச்சரவை மாற்றத்தையும் udhayanithi stalin துணை முதல்வராவதையும் கடந்த 2 மாதங்களாக ஒத்திவைத்தது இந்த செந்தில் பாலாஜிக்காகத்தான் என்பதுடன் திமுக சீனியர்களால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. இவர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருந்த செந்தில் பாலாஜி இன்று ஜாமீனில் வெளிவருகிறார். விரைவில் மந்திரி ஆவார் என்ற உறுதியும் முதல்வர் ஸ்டாலினின் வாழ்த்துச் செய்தியில் இடம்பெடுத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு வடித்திருக்கக்கூடிய வாழ்த்துச் செய்தி என்பது ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளர்த்தம் கொண்டதாக இருக்கிறது. அந்த வகையில்தான் திமுகவின் சீனியர்கள் எல்லாம் வயிறு எரிகிறார்கள் என்று நாம் கோட்டிருக்கிறோம். இது குறித்து அடுத்தடுத்த தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். இனி திமுக சீனியர்களின் ஆட்டம் செந்தில் பாலாஜியிடம் எடுபடாது. செந்தில் பாலாஜி தன்னை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் எப்படியெல்லாம் கையாண்டார் என்பதெல்லாம் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினருக்கு நன்கு தெரியும். இதை திமுக சீனியர்கள் இனிதான் பார்க்க போகிறார்கள் என்பதுதான் திமுக இளைஞரணியினருக்கு ஒரு உற்சாகம் பிறந்திருக்கிறது. ஏனென்றால் திமுகவில் இளைஞரணியினர் முன்னுக்கு வராமல் தடுப்பதே இந்த திமுக சீனியர் அமைச்சர்கள் தான் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் தான் திமுகவில் திடீர் தீபாவளி கொண்டாட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் செந்தில் பாலாஜியின் வருகைக்காக திமுக திடீர் தீபாவளி கொண்டாட்டமாக கொண்டாடி வருகிறார்கள். கடந்த 471 நாட்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அவரது விடுதலை திமுக அரசியல் களத்திலும் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. செந்தில் பாலாஜி நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறார் என்பதும் இந்த வழக்கு விசாரணை நிறைவடைய நீண்ட காலம் ஆகும் என்பதன் அடிப்படையில் தான் அவருக்கு ஜாமீன் கிடைக்க முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த இரண்டு காரணங்களையும் சேர்த்து நீண்ட நாட்களாக ஒருவரை விசாரணை என்ற பெயரில் சிறையில் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது என கூறி உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இனி இதனால் ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். சட்டவிரோத பணம் பரிவர்த்தனை தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்தது. இதனையடுத்து அவருக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறை 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த வண்ணமே இருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நிறைவுற்ற நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பு இன்று வெளியானது. அதில் 471 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி இன்று இரவு அல்லது நாளை காலை வெளியே வருகிறார் என்ற நற்செய்தி தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் NR Ilango உச்சநீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியது, அமலாக்கத்துறை தொடர்ந்து 15 மாதங்களுக்கு மேலாக விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது என்றும், சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் விசாரணைகளை நடத்துவதில் நீண்ட காலம் தாமதம் ஏற்படலாம். அதோடு செந்தில் பாலாஜி கடந்த 15 மாதங்களாக விசாரணை குற்றவாளியாக இருந்து வருகிறார். இது தொடர்பான அவரது அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது என NR Ilango நீதிமன்ற வளாகத்தில் தெரிவித்தார். அதில் அவருக்கான நிபந்தனை என்பது திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய 2 நாட்கள் வாரத்தில் 2 நாட்களும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். ரூ. 25 லட்சம் ரூபாய் அவருக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் எனவும் சாட்சிகளை கலைக்க எவ்வித முயற்சிகளும் ஈடுபடக்கூடாது என கூறி ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க ஏதேனும் தடை விதிக்கப்பட்டுள்ளதா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு அதற்கு அமைச்சராக பொறுப்பேற்க எந்தவித தடையும் செந்தில் பாலாஜிக்கு இல்லை என என்ஆர் இளங்கோ கூறியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் நெகிழ்ச்சியுடன் எக்ஸ் பக்கத்தில் மகிழ்ச்சி செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி 471 நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் பிணை கிடைத்திருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்டு தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதிச்செயல்கள் 15 மாதங்கள் தொடர்ந்தன என்று வேதனையுடன் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் கைது செய்து சிறையில் வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள் என்று புகார் கூறியுள்ளார். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியே வருவார் செந்தில் பாலாஜி. அவரை வருக வருக என வரவேற்கிறேன் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து முதல்வர் ஸ்டாலின் உன் தியாகம் பெரிது, உறுதி அதினும் பெரிது என்று மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். கரூர் தொகுதியின் காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 15 மாதங்களாக சமரசமற்ற கடும் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று குறிப்பிட்டுள்ளார். எவ்வளவோ கடினமான நாட்கள், துயரம், தனிமை என எல்லாவற்றையும் தனது அசைக்க முடியாத மன உறுதியோடு எதிர்கொண்டு வெற்றி பெற்றுள்ள செந்தில் பாலாஜி எனது அன்பும் நல்வாழ்த்துக்களும் என ஜோதிமணி தெரிவித்துள்ளார். ஆதலால் செந்தில் பாலாஜியின் வருகை என்பது திமுகவில் அதிரடியான அமைச்சரவை மாற்றத்திற்கும் அதிரடியான உள்கட்சி மாற்றங்களுக்கும் வித்திட்டுள்ளது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. பார்க்கலாம், இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் திமுகவில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை தொடர்ந்து King 360யோடு இணைந்திருங்கள். அறிவாலயத்தின் செய்திகளை அவ்வப்பொழுது உங்களுடன் பகிர King 360 ஊடக குழுமம் தயாராக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.